தமிழ்நாட்டிலேயே நிலமில்லாத கூலி விவசாயிகள் அதிகமாக இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். அவங்களுக்கு உயிராதாரமாக இருக்கிற திட்டம் இந்த நூறு நாள் திட்டம் தான். கடந்த ஆண்டு இதில் வந்து ஒரு அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு அவர்கள் வேலை செஞ்சு ஊதியம் பெற்றிருக்காங்க இந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள். ஆனால் இந்த ஆண்டு modi அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கான இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக வெறும் எண்பத்தி ஒரு லட்சம் மனித சக்தி நாட்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டுமே இந்த ஆண்டு வெறும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு தான் அவங்க வேலை செய்ய முடியும். ஏறத்தாழ ஐம்பது விழுக்காடு பணம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் விழுப்புரம் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளார காணை, கோலியனூர் ரெண்டு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. காணையில் ஒரு ஐம்பது பஞ்சாயத்து இருக்குது, கோலியனூரில் நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து இருக்குது. இதிலெல்லாம் வந்து இந்த வேலை நடக்குது. அங்கே ஐம்பது பஞ்சாயத்துலேயும் இங்கே நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துலேயும் ரெண்டையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் குடும்பங்கள் இந்த வேலை திட்டத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த எழுபதாயிரம் குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை கொடுக்குறதுன்னு அவங்க இலக்கு நிர்ணயித்து இது வரைக்கும் ஒரே ஒரு குடும்பம், இந்த எழுபதாயிரம் குடும்பத்தில் செங்காடுங்கிற கிராமத்தில் இருக்கிற ஒரு எம்பிசி சமூகத்தை சேர்ந்த ஒரே ஒரு குடும்பத்துக்கு தான் நூறு நாள் வேலை வழங்கப்பட்டிருக்கு. வேற யாருக்கும் இந்த நூறு நாள் வேலை முழுதாக வழங்கப்படவில்லை. அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் அந்த அளவுக்கு தான் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கடுமையாக கிராமப்புறங்களில் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்துது. இந்த நம்பி தான் கிராமப்புறங்களில் மக்கள் இருக்கிறாங்க. எனவே விழுப்புரம் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இங்கே எந்த தொழில் வளர்ச்சியும் கிடையாது. தமிழ்நாடு அரசு இன்றைக்கி தொழில் வளர்ச்சிக்காக எத்தனையோ முயற்சிகளை மேற்கொள்கிறது. நம்முடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறார். எல்லா தொழிலும் அப்படியே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் செங்கல்பட்டோட அப்படியே நின்றுடுது. இந்தாண்ட விழுப்புரம் மாவட்டத்தை எட்டி பார்க்க மாட்டேன் என்கிறது. இப்படி தொடர்ந்து எழுபத்தைந்து ஆண்டுகளாக விழுப்புரம் மாவட்டம் அப்படியே புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறதுனால இங்கே வெறும் விவசாயத்தை நம்பி இருக்கிற கூலி மக்கள் தான் இருக்கிறாங்க. அதனால் வேறு மாநிலங்களுக்கு அவங்க புலம்பெயர்ந்து போக வேண்டியிருக்கு. இதை மனதில் கொண்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்துக்கு இந்த நூறு நாள் வேலைக்கான நிதி ஒதுக்கீட்டை உயர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இவங்களுக்கு போன ஆண்டில் எவ்வளவு இருந்ததோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். அது மட்டுமல்ல, இதில் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டாலும் ஆவரேஜாக அவங்களுக்கு ஒரு இரநூறுவா தான் கிடைக்குது. நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை முதல்ல உறுதி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் என்பது பத்தாது. ஏன்னா அதில் சொல்லப்பட்டிருக்க வேலை கடுமையான வேலை. ஆக சரியாக வேலை வாங்கி அவங்களுக்கு முழுமையாக ஒரு ஐநூறு ரூபாயாக குறைந்தபட்சம் இந்த ஊதியத்தை உயர்த்த வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் குடிநீரை உறுதி செய்வதற்காக திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டத்தை மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கு.
ஆனால் அதுக்கு ஜல்ஜீவன் திட்டத்திற்கு கீழே எங்கிட்ட நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றிய பாஜக அரசு கைவிரிச்சிட்டாங்க. இதனால் வந்து இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் ரொம்ப கடுமையான குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி நிலத்தடி நீர் கீழே போயிட்ட ஒரு பகுதி, அதுபோல் வானூர் திண்டிவனம் பகுதியும் அதே மாதிரி. எனவே இந்த பகுதிகளுடைய இந்த மோசமான குடிநீர் நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு நிதியை வழங்கி அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இந்த மாவட்டத்தில் பிரிக்கப்பட்ட எங்களுடைய கட்சி மாவட்டம் ஒவ்வொன்று சார்பாகவும் நடத்தி கொண்டு வருகிறோம். முதல்ல வந்து இது வானூரில் நடத்தப்பட்டது, இரண்டாவதாக மரக்காணத்தில் நடத்தப்பட்டது, மூன்றாவதாக நேற்று கூட்டரிப்பட்டில் மயிலத்தின் சார்பாக மயிலம் சட்டமன்ற தொகுதிகளில் நடத்தப்பட்டது. இன்றைக்கு நான்காவதாக இன்றைக்கு விழுப்புரம் நகரத்தில் இதை நடத்துகிறோம். ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதில் கவனம் செலுத்தி இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்று மாலை திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவெண்ணைநல்லூரில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.